சூரிய கதிர் காக்கல்லர் மற்றும் கே கார்த்திகேயன் தயாரிப்பில் இயக்குனர் KS Ravikumar RK Celluloids தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் ஹிட் லிஸ்ட். இதில் supreme star R Sarathkumar, Vijay, Kanishka மற்றும் பலர் நடித்துள்ளனர். படத்திற்கு சி சத்யா இசையமைத்திருக்காரு. ஹிட் லிஸ்ட் படத்தினுடைய ஆடியோ லான்ச் ஈவென்ட் சமீபத்துல நடந்திருக்கு.
தமிழ் சினிமா வரலாற்றின் தலை சிறந்த இயக்குநர்களில் ஒருவரான ரவிக்குமார் அவர்களும், அதேபோல் ஒரு தலை சிறந்த இயக்குனரான விக்ரமன் அவருடைய மகனும் இணைகின்ற ஒரு படம். ரவிக்குமார் சாரை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகச்சிறந்த இயக்குனர் மட்டுமல்ல, மிகச்சிறந்த சிஷ்யன்கிறது இந்த இடத்துல ப்ரூவ் பண்ணியிருக்கார். அவர் மிகச்சிறந்த குரு, மிகச்சிறந்த நண்பர், மிகச்சிறந்த அப்பா, மிகச்சிறந்த கணவர், இப்படி எல்லா விதமாகவும் மிகச்சிறந்தவராக நான் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் அந்த கேரக்டருக்கும் நான் ஒரு மிகப்பெரிய ரசிகன். ஒரு தயாரிப்பாளராகவும் இந்த படத்தில் அவர் மாபெரும் வெற்றியை பெற வேண்டும். விக்ரமன் அவர்களுக்கு அவருடைய மகனால் அவருடைய புகழ் மேலும் கூட வேண்டும் என்று என்னுடைய ஆசை. கனிஷ்கா வந்து நம்ம ஸ்கூல் டேஸ்லேருந்து பார்த்துட்ருக்கோம். அவருக்கு வந்து இப்படி ஒரு வாய்ப்பை மொத்த இண்டஸ்ட்ரியும் சேர்ந்து வந்து இன்றைக்கி ஒரு திரை திருவிழா போல் இன்றைக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்த ஏவி ஆகட்டும், இதுக்கப்புறம் படம் ரிலீஸ்க்கு தரப்போகிற ப்ரொமோஷன் ஆகட்டும், எல்லாமே மொத்த இண்டஸ்ட்ரியும் அவங்க பின்னாடி நிற்கிதுன்னா இந்த இண்டஸ்ட்ரிக்கு நீங்கள் இவ்வளோ பண்ணியிருக்கீங்க. உங்களால் லாபம் அடைந்த தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள், திரையரங்கு உரிமையாளர்கள், டெக்னீஷியன், ஆர்டிஸ்ட்னு இவ்வளோதான் லிஸ்ட்டே போட முடியாது. அந்த லிஸ்ட்டு ஹிட் லிஸ்ட்டை விட பெரிய லிஸ்ட்டு. அதனால் வந்து உங்களுக்கு எல்லா தகுதியும் இருக்கிறது. மொத்த இண்டஸ்ட்ரியும் உங்களுக்காக வந்து இந்த படத்துக்காக உழைப்பதற்கும் இதுக்காக ஏதோ ஒரு ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கும் கடமைப்பட்டிருக்கோம். இதையெல்லாம் நாங்கள் செய்யக்கூடிய நன்றி கடனை தவிர வேறு எந்த விதமான இதில் எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து இந்த தமிழ் சினிமாவுடைய வரலாற்றில் உங்களுடைய பங்களிப்பு, உங்கள் ரெண்டு பேருடைய பங்களிப்பு மிக மிக முக்கியமானது. அதனால் வந்து இந்த இடத்துல வந்து நான் இந்த விஷுவல்ஸ் ட்ரெய்லர்லாம் ரொம்ப இம்பேக்டாக இருந்தது. மேடைக்கு சொல்கிற மாதிரியே இல்லவே இல்லை, ரொம்ப நல்லா இருந்தது. அதனால் இந்த புது இயக்குனர் ரெண்டு பேருமே நிச்சயமாக ரவிக்குமார் சாரோட பேரை காப்பாற்றுவாங்க, அவருக்கு இன்னும் பெருமை சேர்ப்பாங்கன்னு நிச்சயமாக நம்புகிறேன். அதே போல் சத்யா தமிழ் சினிமாவின் மிக குறிப்பிடத்தக்க ஒரு மியூசிக் டைரக்டர், அவ்வளோ டேலண்ட் அவர். இந்த படம் அவருக்கு ஒரு பெரிய ஒரு பிரேக்கை, ஒரு டேர்னிங் பாயிண்ட்டை கொடுக்குன்னு நான் நம்புகிறேன். மொத்த டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதே போல் வந்து இந்த படத்தில் வந்து வழக்கமாக வந்து இன்றைக்கி வந்து விஜய் சார்னு எடுத்திங்கன்னா, சூர்யா சார்னு எடுத்திங்கன்னா, அவன் கேரியர் எங்கே ஸ்டார்ட் ஆச்சுன்னா கேப்டனோட ஸ்டார்ட் ஆச்சுன்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி கனிஷ்கா நாளைக்கு எவ்வளோ வாழ்க்கையில் சாதிச்சாலும் அது எங்கே ஸ்டார்ட் ஆச்சுன்னா நம்ம சுப்ரீம் சார் சரத்குமார்னால ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த பெருமை அது வந்து அது நாங்கள் எல்லாருமே கேப்டன் ஸ்கூல். அதனால் அந்த மனசு அப்படியே அவருக்கும் வந்திருக்கு. இன்றைக்கும் அவ்வளோ கெஸ்ட் ரோல் பண்ணி கொடுக்குறதாகட்டும், உதவி பண்ணுறதாகட்டும், சோசியல் சர்வீஸ் ஆகட்டும், கேப்டனுக்கு அப்புறம் இன்றைக்கி இந்த இண்டஸ்ட்ரியில் பெயர் விட்டு சொல்ல போனால் எங்கள் அன்புக்குரிய எங்களுடைய சரத் சார் நாங்கள் சொல்லுவோம். அவர் இந்த படத்தில் வந்து பண்ணி கொடுத்ததுன்றது வந்து அவர் வந்து அன்போடும் நன்றியோடும் எப்படி பண்ணியிருந்தாலும் சரி அந்த மனசுக்கு நன்றி. அதனால் கனிஷ்கா வந்து இன்னும் நிச்சயம் மிகப்பெரிய உயரத்தை தொட போகிறார். எங்கே தொட்டாலும் அதனுடைய அஸ்திவாரம் சரத்குமாராக இருப்பேன் என்பது அவர் நன்றி நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி வந்து எனக்கு இரண்டு வேண்டுகோள் இந்த இடத்துல நான் சொல்கிறேன். அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் ஒரே ஒரு விஷயம், இந்த தமிழ் சினிமாவில் ரவிக்குமார் சாரும் விக்ரமன் சாரும் கொடுத்த பங்களிப்பு இன்றியமையாதுன்ற மைண்டில் வச்சுட்டு அவங்க சைட்லேருந்து விக்ரமன் சாரோட வாரிசு ஒன்றும் தயாரிப்பாளர் சார் ரவிக்குமார் சார் வரும்போது அது உங்கள் வீட்டு படமாக உங்களையே தயாரிப்பாளர்களாக நினச்சி உங்கள் வீட்டு பிள்ளை நடிக்கிறதா நினச்சி அந்த படத்தை நீங்கள் ப்ரொமோட் பண்ணுறது என்னுடைய உங்களுடைய வெண்போடு நான் கேட்டுக்கிறேன். இரண்டாவதாக மிக முக்கியமான விஷயம், தமிழ் சினிமா தேட்டரில் கூட்டம் இல்லை, கூட்டம் இல்லை, தேட்டருக்கு ஆள் இல்லைன்னு இன்னும் பெரிய கோஷம் எழுப்பிக்கிட்டே இருக்கிறோம் நாம் இன்னும். ஆனால் தமிழ் சினிமா தேட்டரை எல்லாம் திருவிழா கூட்டமாக்குனது, திருவிழா தேராக்குனது, தேட்டரை எல்லாம் தேராக்குனது இந்த ரெண்டு டைரக்டர்களும். இவர்களுடைய படம் வருது. தமிழ்நாடு திரையரங்கு உரிமையாளர் அத்தனை பேருக்கும் தமிழ் இண்டஸ்ட்ரி சார்பாக என்னுடைய பாதமணிந்த வேண்டுகோள், உங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளை தான் இந்த படத்தில் நடிச்சிருக்கான். அந்த ஸ்க்ரீனில் ரிலீஸ் பண்ணும்போது என்ன ஷோ கொடுக்கணும், எப்படி ஓட்டணும், எப்படி நடத்தி கொடுக்கணும், எப்படி ஷேர் கொடுக்கணுன்றதை தயவு செய்து உங்கள் வீட்டு படமாக நினைத்த அந்த படத்தை இங்கே ஆதரிக்க வேண்டும் என்று அனைத்து திரையரங்கு உரிமையாளர்களையும் மொத்த தமிழ் சினிமாவின் சார்பாக வேண்டுகோள் விடுக்கிறேன். நன்றி, வணக்கம்.